அனைவருக்கும் வணக்கம். D N A வாஸ்து அப்படின்னா இன்னைக்கு நாம பார்க்கறது கேட்டட் கம்யூனிட்டி இருக்கு. அந்த கேட்டட் கம்யூனிட்டியில ஈசானியத்துல மேல்நிலை தண்ணீர் தொட்டி இருந்தால் அந்த கேட்டட் கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய வாஸ்து எப்படி செயல்படும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா வடகிழக்கு அப்படிங்கிற பகுதி வந்து ஈசானியம்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஈசானியத்துல தண்ணி தொட்டி இருக்கிறது சிறப்பு தான், நல்லதுதான். ஆனால் அந்த வடகிழக்கு அப்படிங்கிற பகுதி நம்ம தலையை குறித்த பகுதி அல்லவா? அந்த தலையில அதிகமா பாரம் வைத்தால் நமக்கு என்ன பாதிப்புகள்லாம் வரும் இல்லையா? அதே போலதான் அந்த வடகிழக்கு என்கின்ற அந்த ஈசானிய பகுதியில மேல்நிலை தண்ணீர் தொட்டி வைத்தால் நம்ம தலை மேல என்ன பாரத்தை வச்சோம்னா எப்படி நம்மளால தாங்க முடியாதோ அதுபோல அந்த வாஸ்தினுடைய அமைப்பு செயல்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. நமக்கு தெரிஞ்ச ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இருக்கு. அந்த கம்யூனிட்டியில இது மாதிரி ஒரு அம்சம்தான் இருக்கு. அதை நம்ம D N A வாஸ்து அப்படிங்கிறதுல இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க, இதுதான் அந்த கேட்டட் கம்யூனிட்டி. அதே இது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இதுல வந்து தெற்குல இருந்து ரோடு போகுது. இந்த பக்கமும் வீடு இருக்கு, மேற்கு பக்கம் வீடு இருக்கு, மேற்கு பக்கம் இங்கேயும் வீடு இருக்கு, கிழக்கு பகுதியிலையும் வீடு இருக்கு. இதுவும் ரோடு வருது. இப்போ பாருங்க, இந்த ரோடு போகுது இல்லையா? இந்த இடத்துல தண்ணி தொட்டி இருக்கு, மேல்நிலை தண்ணீர் தொட்டி இந்த இடத்துல இருக்கு. ஆக்சுவலா இந்த இடத்தினுடைய அமைப்பிற்கு மேல்நிலை தண்ணீர் தொட்டி எங்க இருந்திருக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல இருந்திருக்கணும். ஏன்னா இதுதான் சவுத்து வெஸ்ட், அதாவது தென்மேற்கு அப்படிங்கிற பகுதி. இது உயர்ந்த இடத்துல இருக்கணும் தண்ணி தொட்டி அப்படிங்கிற அமைப்பு. ஆனா இங்க என்னவா இருக்குது? தண்ணி தொட்டி, மேல்நிலை தண்ணீர் தொட்டி இங்க வடக்கு மேற்கு சார்ந்த பகுதிகளில் இருக்குது. சரி, இப்ப பாருங்க, இந்த வீடுகள்லாம் இருக்கு இல்லையா? இந்த வீடுகளுக்கு இது ஈசானியம். இப்ப இது வந்து ஈசானியம், இது ஈசானியம், இது ஈசானியம், இந்த வீட்டுக்கு இது ஈசானியமா? இப்ப இந்த வீடுகளுக்கு ஈசானியத்துல இப்ப பாருங்க, உயர்ந்த நிலை தண்ணீர் தொட்டி, அதாவது மேல்நிலை தண்ணீர் தொட்டி இந்த இடத்துல இருக்குது. அப்ப இதெல்லாம் ஈசானியங்கிறது தலைப்பாகம் இல்லையா? தலைபாகத்துல மேல்நிலை தண்ணீர் தொட்டி இருக்கு ஒண்ணு. அது மட்டும் இல்ல, இப்ப கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வீடு இருக்குது. இந்த வீடுகளுக்கு இந்த பகுதி பார்த்தோம்னா வடக்கு மேற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில தண்ணி தொட்டி இருக்கு. வடமேற்கு பகுதியில தண்ணி தொட்டி வைத்தால் என்ன ஆகும்னா, அந்த இடம் வந்து மனம் சார்ந்த இடம். மனம் சார்ந்த அதிக பாரமாக இருந்தால் மன சஞ்சலம், குழப்பம் இவைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸோ இப்படி இருக்க கேட்டட் கம்யூனிட்டியில இங்க இருக்கக்கூடிய மக்கள் அவங்க அவங்க வீடுன்னு இருக்கிறது தனித்தனி வாஸ்து, அந்த வீட்டை பொறுத்து அமையக்கூடியது. ஆனால் இப்ப இந்த கேட்டட் கம்யூனிட்டிக்காக நம்ம பார்க்கும்போது இங்க இருக்க தண்ணி தொட்டியினால இந்த கம்யூனிட்டியில இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பகுதியில் இருக்க மக்களுக்கு தலைப்பகுதி, கிழக்கு பகுதியில் இருக்க மக்களுக்கு மனம் சார்ந்த பகுதி. அப்ப என்ன ஆகும்? தலை, மனம் இது எல்லாமே ஒரு குழப்பமான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்ப ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்காது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இருக்காது. இந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா இங்க இருக்கிறவங்க அதை ஏத்துக்க மாட்டாங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து எல்லாத்துக்காக ஒரு விஷயம் செய்யலாம் அப்படின்னா இந்த பக்கம் இருக்கிறவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா மனம் சார்ந்ததாகவும் மூளை சார்ந்ததாகவும் இந்த அமைப்பு இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு விஷயம் இந்த கேட்டட் கம்யூனிட்டியில இருக்கும். மற்றபடி ஒவ்வொரு வீட்டுக்கு தனித்தனி வாஸ்து அப்படிங்கிறது உண்டு. அந்த வாஸ்து அமைப்பு கேட்டால் கூட அவருடைய வாழ்வியல் இருக்கும். அது வந்து அவங்கவுங்களுக்கு வாஸ்து, வீட்டு வாஸ்து பொறுத்து இருக்கு. ஆனால் இந்த கேட்டடு கம்யூனிட்டி அப்படின்னு வரும் பொழுது இந்த இடத்துல இருக்க தண்ணி தொட்டி இந்த இடத்துல இருந்திருந்தால், அதாவது வடமேற்குல இந்த பகுதிகளுக்கு இருந்த தண்ணி தொட்டி தென்மேற்குல இருந்திருந்தால் இந்த குழப்பம், பதட்டம், தடுமாற்றம், இந்த ஒற்றுமை இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள் ஏற்படாமல் இருந்திருக்கும். ஸோ இதுதான் இந்த அமைப்பை நாம இப்ப பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா இது மாதிரியான ஒரு அமைப்பு உள்ள ஒரு கேட்டட் கம்யூனிட்டியை நாம பார்த்துட்டு இருக்கோம். அங்க ஏன் இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்குது? ஏதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு மனஸ்தாபம், சங்கடங்கள், நல்ல நட்புகளாக இருக்காங்க, திடீர்னு அவங்களுக்குள்ள வந்து ஒரு சங்கடங்கள் உருவாகிற சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு காரணமாக நமக்கு ஆராயும் பொழுது தெரியப்படுகிறது. இப்ப நம்ம DNA வாஸ்துல இப்படிதான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா மண் அப்படிங்கிறது இந்த உடல் மண், இந்த உடலும் மண், வீடு நம்ம வசிக்கக்கூடிய மனையும் மண், அண்டம் பிண்டம் அப்படிங்கிறது ஒண்ணு அல்லவா? இது அந்த DNA உடைய தொடர்பு அல்லவா? அப்ப நம்ம DNA வாஸ்து அப்படிங்கிறத நாம பார்க்கும் பொழுது இந்த கேட்டடு கம்யூனிட்டிக்கு இங்க இருக்கக்கூடிய தண்ணி தொட்டியினால் இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுவதை நம்ம பார்க்க முடிகிறது. கோயிலுக்கெல்லாம் போய் வழிபாடு நம்ம செய்வாங்க, அதையும் நம்ம வந்து ஒரு அனுபவத்துல நம்ம பார்த்துருப்போம். சில கோயில்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அமைப்புல, அதாவது என்னன்னா ஈசானியத்துல, அதாவது வடக்கு கிழக்குன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, வடகிழக்கு அப்படிங்கிற ஈசானிய பகுதியில தண்ணி தொட்டி இருக்கும் சில கோயில்கள்ல. அந்த மாதிரி கோயில்களுக்கு இவங்க போய் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய சூழ்நிலைகளையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா இதுதான் D N A உடைய அமைப்புன்னு நம்ம சொல்றது. ஏன்னா அந்த கோயில்லையும் அதே ஈசானியத்துல மேல்நிலை தண்ணி தொட்டி இருக்குது. இந்த வீட்டுல இந்த பகுதியில வசிக்கக்கூடியவங்களும் அந்த மாதிரி கோயில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றதையும் நம்ம பார்க்க முடிகிறது. இதுதான் அந்த D N A தொடர்பு. இங்க இருக்கக்கூடிய தொடர்பு அங்கேயும் போற இடத்துலலாம் தொடருது. ஏன்னா பூர்வீகம் அப்படிங்கிறது நம்மளுடைய D N A. அந்த D N A அப்படிங்கிற வாஸ்து இங்க எந்த அளவுக்கு செயல்படுகிறது அப்படிங்கிறத நாம பார்க்க முடிகிறது. ஸோ எனவே வடகிழக்கு அப்படிங்கிற இடத்துல ஈசானியத்துல தண்ணீர் தொட்டி அப்படிங்கிற உயர்ந்த இடத்துல இல்லாமலும், வட மேற்கு அப்படிங்கிற இடத்துல மேல்நிலை தண்ணீர் தொட்டி இல்லாமலும் இருந்தால் அந்த இடத்துல மனம் சார்ந்ததாகவும் மூளை சார்ந்ததாகவும் எந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படாது. அந்த இடத்துல ஒற்றுமை, அந்யோன்யம் அப்படிங்கிற ஒரு சகிப்புத்தன்மை போன்றவை அந்த கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்கவங்களுக்கெல்லாம் இருக்கும். இது கேட்டட் கம்யூனிட்டிக்கானது மட்டுமல்ல, ஒவ்வொரு வீட்டுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத நாம பார்த்த இந்த D N A வாஸ்து அப்படிங்கிறதுல ஒரு அனுபவ பதிவாக இன்னைக்கு உங்களுக்கு நாம தந்திருக்கோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.